V I P Voice in Police, இது போலீஸ் பொதுமக்கள் நல்லுறவுக்கான குரல்.
கொம்பு ஒடிந்து கொடியும் குலைந்து குரங்கும் விழுந்து சாகும். சிலர் குணமும் இது போல் குறுகி போகும் கிறுக்கு உலகமடா.
அனைவருக்கும் Voice In Police உங்கள் விஐபியின் வணக்கங்கள். அப்புறம் இந்த சவுக்கு சங்கர், அது வந்து கோயம்புத்தூர் சைபர் கிரைமில் கேஸ் போட்டாச்சு. தேனி மாவட்டம் பிசிபட்டியில் ஒரு கேஸ் போட்டாச்சு. ஆனால் இப்போ உள்ளே இருக்கிறார், கோயம்புத்தூர் சிறையில் இருக்கிறார். அப்புறம் ஏற்கனவே பழைய அவர் மீதான புகார் தொடர்பாக அங்கங்கே காவல் நிலையங்களில் இருக்குது. இனி அதெல்லாம் ஒருங்கிணைக்கப்படும். அதெல்லாம் வந்து இனி எப்படி எஃப்ஐஆராக மாற்றுறது அப்படின்னு சொல்லி பார்க்கப்படும். அது இருக்கட்டும். இப்போ இந்த சவுக்கு சங்கர் பற்றி ஒரு சின்ன ப்ரீஃபு. அவர் பார்த்தோம்னா அந்த அவருடைய பேச்சு எல்லாத்துலேயும் சொல்லுவார், எனக்கு வந்து டிபார்ட்மெண்ட்லேருந்து சோர்ஸ் இருக்குது, சோர்ஸ் சொல்கிறது தான் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். உண்மையிலே சோர்ஸ் இருந்துச்சு. ஆனால் இப்போயும் கூட அவருக்கு இருக்கா என்னன்னு சொல்லி தெரியலை. அந்த சோர்ஸு அவருக்கு இருந்துச்சு. அந்த சோர்ஸை வந்து அவர் எப்படி கல்டிவேட் பண்ணார், எப்படி அதை மெயின்டைன் பண்ணார் அப்படின்றத பற்றி கொஞ்சம் பார்ப்போம். அதாவது சவுக்கு சங்கர் வந்து அந்த தொண்ணூறுகளின் ஆரம்பத்தில் வந்து டிபார்ட்மெண்ட்டில் பாய் போலீஸாக சேர்றார். அப்போ இருந்துச்சு அது வந்து பாய் போலீஸ். ஆனால் அது வந்து அந்த பதினாறு டு பதினெட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய ஆம்பளை பசங்களுக்கு கொடுப்பாங்க. அதாவது அவர்கள் வீட்டில் அந்த வேலை பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய, அது காவல்துறையில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கட்டும், இல்லைன்னா அமைச்சு பணியாளராக இருக்கட்டும், அந்த வேலை பார்க்கக்கூடியவர் வந்து திடீர் மரணம் ஏற்பட்டுச்சுன்னா அந்த வீட்டில் ஆம்பளை பசங்க அந்த பத பதினாறு டு பதினெட்டுக்குள்ளே இருந்தாங்கன்னா அப்புறம் வரையில் அவர்களுடைய க படிப்பும் பாதிக்காத அளவுக்கு அதை பார்த்துக்குங்க அப்படின்லாம் வந்துச்சு. அந்த அடிப்படையில் இவர் அந்த நேரம் வந்து படிச்சுக்கிட்டு இருந்த பையனாக இருந்திருக்கலாம். ஆனால் அங்கே இருந்தார். அந்த ஒரு ஆஃப் நிக்கர் போட்டிருப்பாங்க, ஒரு அரைக்கை சட்டை, அரைக்கால் ட்ரௌசரு, காக்கியில் ஒரு பெல்ட் ஒன்று போட்டு பாய் போலீஸ்ன்னு சொல்லி அந்த ஃபைலு அதெல்லாம் எடுத்து கொடுக்குறதுக்கு அந்த வகையில் அவர் வந்து அந்த நைன்டிஸ் பா வாக்கில் சேர்ந்துருந்துருக்கலாம். அப்புறம் ஓஏ ஆகிருக்கலாம். ஆனால் அப்புறம் வந்து ஜூனியர் அசிஸ்டண்ட் ஆகிருக்கலாம். அப்புறம் இது அந்த அந்த ஆக்சஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதில் அந்த ரெண்டாயிரத்தி எட்டில் அந்த மிகப்பெரிய சிக்கல். ஆனால் அங்கே இருக்கக்கூடிய அவர் அவரது தவறான செயல்பாடு. ஆனால் நான் இல்லைன்றாரு, ஆனால் இவர் தான்றாங்க, அது கன்ஃபார்மாக. ஆனால் ஒரு டேப்பு ஒட்டுக்கேட்ட விஷயத்தில், ஒரு டெலிஃபோன் ஒட்டுக்கேட்ட விஷயத்தில் ஒன்று வந்து மாட்டி அப்புறம் ஜெயிலுக்கெல்லாம் போயிட்டு வெளியே வந்துடுறாரு. வெளியே வந்தோடனே அந்த ஜெயிலுக்கு அனுப்பின காவல்துறை மீது ஒரு கோபம் இருக்கும் பார்த்தீங்களா? அந்த கோபத்தின் பேரில் அந்த ரெண்டாயிரத்தி எட்டு ரெண்டாயிரத்தி ஒம்பது இந்த வாக்கில் தான் வந்து அந்த வலைத்தளங்களில் வந்து அந்த பிளாகில் எழுதுறது அப்படின்றது வந்து அப்போ தான் புதுசாக வந்துக்கிட்டு இருக்குது.
இவருக்கு கொஞ்சம் எழுத்தாற்றல் உண்டு, ஏன்னா எழுத தெரியும், நல்லா எழுதக்கூடிய ஆள். ஆனால் அதனால் அதை வச்சு அந்த பிளாக்ல எழுத ஆரம்பிக்கிறார். எழுத ஆரம்பித்தா எடுத்தோடனே போலீஸ் தானே டார்கெட் பண்ணுவார். அவர் மூலம் போலீஸ் மூலம் தானே நிறையா சிக்கல் அனுபவிச்சிருக்கிறார். அதனால் எழுத ஆரம்பித்தோடனே இந்த டிபார்ட்மெண்ட்டில் எப்படின்னா ஒரு சேங்ஷன் ஸ்ட்ரென்த்து இப்போ வரைக்கும் டிஜிபிக்கு ஒரு மூணு தான் நம்ம தமிழ்நாட்டுக்கு. ஆனால் அந்த head of the police force, அப்புறம் விஜிலன்ஸுக்கு ஒன்று, அப்புறம் அந்த டிஎன்யூஎஸ்ஆர்பிக்கு ஒன்று, அது மூணு தான். ஆனால் பத்து டிஜிபி வரைக்கும் இருப்பாங்க. ஆனால் அப்போக்கப்போ வந்து அது டெம்பரரி சேங்ஷன் வாங்கிட்டு போடுவாங்க. அதே மாதிரி இதில் பார்த்தோம்னு வைங்க, பதிமூணு தான் ஏடிஜிபி, ஆனால் இருபத்தி நாலு இருபத்தஞ்சி வரைக்கும் கூட இருப்பாங்க ஏடிஜிபி. இதில் அந்த ஓரளவுக்கு ஐஜியாக இருக்கிற வரைக்கும் கூட பெருசாக அந்த அவர்களுக்குள்ள அந்த காம்படிஷன் இருக்காது. அந்த ஏடிஜி வந்த உடனேயே அந்த ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ்க்குள்ளே ஒரு படபடப்பும் ஒரு பரபரப்பும் வந்துடும். என்னென்னா அந்த வைட்டல் போஸ்ட்டு பிடிக்கணும், அதுதான் அவங்களுக்கு மெயின். ஒரு சிலர் வந்து கடைசி வரைக்குமே வந்து அந்த வெளியே தெரியாத போஸ்ட் இருந்துட்டு அமைதியாக இருந்துட்டு குடும்பத்தை பார்த்துட்டு உள்ள சம்பளத்தை வாங்கிட்டு போகிற அப்படி ஆட்கள் இருக்காங்க, அது நிறையாவே இருக்காங்க. ஆனால் ஒரு சிலர் வந்து அந்த தீவிரமாக அந்த ஏடிஜி லாண்டாரு இல்லைன்னா அந்த கமிஷனர் ஆஃப் போலீஸ் சென்னை, ஆனால் அதுதான் மெயின். இப்போ தான் மூணாயிருச்சு. ஆனால் முன்னாடிலாம் ஒரே கமிஷனர் தானே. இப்போ அந்த மூணில் கூட எது ஒன்று கிடச்சாலும் பரவாயில்ல, இந்த மாதிரியான இது இருக்குது பார்த்தீங்களா, அது பிடிக்கிறதுக்கு பார்ப்பாங்க. இப்போ இவர் இவர் மாதிரியான ஆட்கள் அதுக்கு முன்னாடிலாம் வந்து இந்த பிளாக்ல எழுதுறது இது, அதுக்கு முன்னாடிலாம் அந்த இன்வெஸ்டிகேட்டிவ் ஜேர்னலிசம் அந்த அடிப்படையில் அந்த வீக்லிஸ் இருந்துச்சு பாருங்கள். அந்த நக்கீரன், ஜூனியர் விகடன், நெற்றிக்கண்ணு, இந்த தராசு, இந்த மாதிரி பத்திரிக்கை, குமுதம் ரிப்போர்ட்ரு, இது மாதிரியான பத்திரிக்கை இருக்குது பாருங்கள். அதில் வந்து காவல்துறை குறித்த செய்திகளை அந்த காவல்துறை உயர் அதிகாரிகளே இன்னொருத்தங்களை பற்றி போட்டு கொடுப்பாங்க, கசிய விடுவாங்க. ஏன்னா அதுக்கடுத்து அவர் வந்து அந்த ஏடிஜி லாண்டாரோ அல்லது வந்து சென்னை கமிஷனராகவோ மூவ் பண்ணுறது மாதிரி இவங்களுக்கு தகவல் தெரியும் பாருங்கள். தெரிஞ்சோன்னா அந்த காய் நகர்த்துறதுக்காக அவரை பற்றி அட்வர்ஸ் ரிப்போர்ட்டு கவர்மெண்ட்டுக்கு போகணுன்றதுக்காக ஒருத்தருக்கு ஒருத்தர் போட்டு விடுவாங்க. அது போட்டு கொடுத்துட்டே இருப்பாங்க. ஆனால் நாளடைவில் அது என்ன ஆகும்னா அந்த இவங்களுக்கான ஆட்களாக ஒரு சிலரை சோர்ஸாக செட்டப் பண்ணிக்கிடுவாங்க. யார்? இந்த அதிகாரிகள் அந்த பத்திரிகை துறையில் இருக்கிறவங்கள வச்சுக்கிடுவாங்க. அந்த பத்திரிகை துறையில் இருக்கக்கூடியவர்களும் இது மாதிரியான அந்த உயர்மட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு ரெண்டு மூணு அதிகாரியை கையில் வச்சுக்கிடுவாங்க. இது என்ன ஆகும்னா ரொம்ப ஒரு கட்டத்தில் வந்து புரணி பேசுகிற மாதிரி, அவர்களை பற்றி வதந்தியை பேசுகிற மாதிரி, அவர்களது குடும்ப உறுப்பினர்களை பற்றி ஏதேனும் அவதூறு பேசுகிற அளவுக்கு அந்த அளவுக்கு வந்துருச்சு. அப்புறம் இப்படியே இந்த காலகட்டத்தில் இப்படியே வந்துக்கிட்டே இருக்குது. அது இதெல்லாம் ரொம்ப முன்னாடிலாம் நாங்கள் டிபார்ட்மெண்ட்டில் இருந்த நேரம்லாம் ரெண்டு உயர் அதிகாரிகள் அவங்கவுங்க கையில் இருந்த ஸ்ட்ரைக்கிங் ஃபோர்ஸை எடுத்துக்கிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் ஸ்ட்ரைக்கிங் ஃபோர்ஸுக்கு ஸ்ட்ரைக்கிங் ஃபோர்ஸு சண்டை போட்டாங்க. அதெல்லாம் அந்த நேரம்லாம் இந்த இது மாதிரியான பத்திரிக்கையோ வலைத்தளமோ இருந்துச்சுன்னா ரொம்ப கேவலப்பட்டிருப்பாங்க. ஆனால் அது மாதிரிலாம் நடந்துச்சு. ஆனால் ரெண்டு ஐபிஎஸ் உயர் அதிகாரிகள் ரெண்டு ஸ்ட்ரைக்கிங் ஃபோர்ஸும் சண்டை போடுது, அந்த மாதிரிலாம் இருந்துச்சு ஒரு கெஸ்ட் ஹவுஸில்.
அப்படி இருந்தது மெல்ல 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 அதனுடைய வளர்ச்சியாக வீழ்ச்சியான்னு தெரியலை. ஏன்னா இன்றைக்கு இந்த யூடியூப் மாதிரியான சமூக ஊடகங்கள் வந்துருச்சுல, இதில் வந்து இது மாதிரியான சவுக்கு சங்கர் மாதிரியான ஆட்கள், ஏன்னா எதை பற்றியும் கவலைப்படாமல் பேசக்கூடிய ஆட்கள், அது இதுன்னு அவதூறு அள்ளி தர சும்மா ரெண்டு லைன் மட்டும் கொடுத்தா போதும், ஏன்னா அவர் பாட்டுக்கு எதுனாலும் பேசுவார். அந்த மாதிரி ஆட்கள், அது உண்மையாக பொய்யா. ஆனால் இதை வந்து அந்த போட்டியாளர் இருக்கிறார் பாருங்க, இவருக்கு இவர் மீது அந்த புரணி பேசி அந்த இவர் இவரை பேச விட்டு இவர் வைய விட்டு இவர் திட்ட விட்டு அது ஒரு பத்து நிமிஷம் ஓடுச்சுன்னா அதை பார்த்து ரசிக்கிறது அந்த மனோபாவம், அது ஒரு சைக்கோத்தனம் தான். ஆனால் இன்வேரியபிளி அந்த உயர் மட்டத்தில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் அந்த மாதிரி வந்துருச்சு. அப்போ நீ இவனுக்கு போட்டு கொடுக்குறியா, நான் ஏன் ஆளுக்கு போட்டு கொடுக்குறேன், இப்படியே பாருங்களேன், ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து இந்த தகவல் பூரா வெளியே வந்துக்கிட்டே இருக்கும். அது போக அந்த ரிப்போர்ட்டர்ஸ் அந்த பேசுகிறாங்க பாருங்கள், அவங்க வந்து அந்த தகவல் கொடுக்கக்கூடிய அந்த உயர் அதிகாரிகள் அவங்களுக்கான நெருக்கமான ஆளாகிடுறாங்களே, அந்த நெருக்கமான ஆளாக ஆன உடனே அந்த ஏதேனும் ப்ரைவேட்டாக அவங்க பார்ட்டி கூப்பிட்றது, ஏன்னா ஏதேனும் பர்சனலாக அவங்க ரெண்டு பேரும் மட்டும் சந்திக்கிறதுக்கு ஏதேனும் ரொம்ப பெரிய இடத்துக்கு கூப்பிட்றது, ஒரு ப்ரைவேட் மீட்டிங் வச்சுக்கிடுவாங்க. ஆனால் அப்படின்னும் போது ஒரு நல்ல க்ளோஸ்னஸ் வந்துடுது. அப்புறம் அந்த நெருக்கமான க்ளோஸ்னஸ் வரும்போது அந்த அதிகாரியை பற்றியே இவருக்கும் நிறைய தெரிய ஆரம்பிச்சிருது நாளடைவில். இவர் இன்னொருத்தரை பற்றி சொல்கிறதுக்காக அவரை கூப்பிட்டு ஒரு தகவல் சொல்கிறாரு, இவரை பற்றியான விஷயமும் தெரிய ஆரம்பிக்கும். அப்படி போக வர பழகும் பொழுது அந்த அதிகாரிக்கு இருக்கக்கூடிய டிரைவர் இருக்காங்க பாருங்கள், ஓட்டுநர், அதில் அவங்ககிட்ட இந்த சோர்ஸு நல்லா நெருங்கிடுவார். உங்களுக்கு எப்படி பார்த்தாலும் எந்த துறையில் இருக்கக்கூடிய உயர் அதிகாரியாக இருந்தாலும் ஆனால் அந்த டிரைவருக்கு தெரியாமல் எதுவும் நடக்காது. டிரைவர் தான் மெயின். ஆனால் அவர் வீட்டுக்காரம்மா எல்லார் கண்ணையும் மறைச்சிடலாம், ஒய்ஃபு பிள்ளைய எல்லார் கண்ணும் வேலை பார்க்குறேம்மா, அதுக்கு அடுத்த ஆள் எல்லார் கண்ணையும் மறைச்சிடலாம். டிரைவருக்கு தெரியாமல் எதுவுமே நடக்காது. ஆனால் அந்த ஒரு சில அதிகாரிகள்லாம் வந்து இப்போ எஸ்பி ஃபஸ்ட்டு போஸ்டிங்கு ராம்நாடு, கன்னியாகுமரி இப்படி இந்த பக்கம் வந்து வேலை பார்க்கையில் ஒரு நல்ல டிரைவர் கிடச்சிட்றாங்கன்னு வைங்க, ஏஆர் பசங்க அப்படியே வந்து அவர் டிஐஜி ப்ரொமோட் ஆனாலும் சரி, வேறு டிஸ்ட்ரிக்ட் ட்ரான்ஸ்ஃபர் ஆனாலும் சரி, இந்த பையன் நான் இங்கே வர சொல்லி இந்த இங்கே இருக்கக்கூடிய எஸ்பிகிட்ட பேசி பேசி கொண்டு போயிடுவாங்க. ரிலையபிளான டிரைவர் அவருக்கு கிடச்சிட்டாருன்னா அவர் அப்படியே கடைசி வரைக்கும் அவர் முப்பது வருஷம் அவர் கூடயே இருந்துருவார். ஏன்னா எஸ்ஐ ஆனால் கூட டிரைவராகவே இருப்பார், எஸ்எஸ்ஐ கிடைக்கும் டிரைவராகவே இருப்பார். அந்த மாதிரிலாம் கொண்டு போயிடுவாங்க. அப்போ அந்த டிரைவர்லாம் வந்து இந்த சவுக்கு சங்கர் மாதிரியான ஆட்கள் வந்து ரொம்ப க்ளோஸாக ஆக்கிக்கிடுவாங்க, பணம் செலவழிப்பாங்க. அப்போ அவர்கிட்ட நிறையா கறப்பாங்க தகவல், ஆட்டோமேட்டிக்காக அது வந்து இதாயிரும். இப்போ இந்த கர்நாடகாவே நாரி போய் கிடக்கல, அகில இந்தியாவே ஆடி போய் கிடக்கல அந்த பிரிஜ்வால் ரேவண்ணா. ஆனால் அவர்களுடைய அந்த செக்ஸ் ஸ்கேண்டல், ஆனால் இத்தனை பென்ட்ரைவ் வீடியோ எப்படி வெளியே வந்துச்சு? ஒரு டிரைவர் தாங்க, அவங்க வீட்டில் இருந்த டிரைவர் தான் அதை வந்து வெளியே விட்டார். அவருக்கு தெரியாத எதுவுமே கிடையாது. ஆனால் அவர் தான் பென்ட்ரைவில் எடுத்து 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 காப்பி பண்ணி அவர் அவர் தான் இப்போ வந்து பிடிக்கிறாங்க. அவர் தான் மெயினான ஃபஸ்ட்டு அதை வெளியே விட்டதனுடைய ஃபஸ்ட்டு சோர்ஸ் அவர் தான். ஆனால் அந்த மாதிரி இவங்க அந்த டிரைவரை கல்டிவேட் பண்ணிடுவாங்க சோர்ஸாக. அது மாதிரி தான் இவருக்கு வந்து ஆயிருந்திருக்கலாம். ஆனால் இவருடைய எம்மோ என்னன்னா, இந்த சவுக்கு சங்கருடைய எம்மோ ரொம்ப ஓவராக அதை வச்சு ஆனால் ரொம்ப ம மட்ட ரகமாக கொச்சையெல்லாம் நடந்துக்கிட ஆரம்பிச்சிட்டார். நான் நல்லா வளர்ச்சி அடைஞ்சார். ஆனால் அவர் வந்து டிபார்ட்மெண்ட்டில் இருந்திருந்தால் கூட இந்த அளவுக்கு அவருடைய பேர் பேர் புகழ் நல்லா தான் கிடச்சிச்சு. அவர் பிளாக் எழுதுனது, மற்ற எல்லாரும் அவரை வந்து கொண்டாடினது, ஆனால் நிறைய ஆட்களுக்கு வந்து ஒரு முக்கியமான ஆளாக தெரிஞ்சது. அதெல்லாம் வந்து நல்லா தான் இருந்தார், நல்லா இருந்திருக்கலாம். தேவையில்லாமல் அதான் விநாசகால விபரீத புத்தின்ற மாதிரி தேவையில்லாமல் எப்படி போய் மாட்டினார் பார்த்தீங்களா? இதுதான் அவருக்கு சோர்ஸும். ஏன்னா எனக்கு தெரியல, இதே வந்து ஏடிஜிபியோட நல்ல நெருக்கமான நட்பு பாராட்டியும் இருந்திருந்துருக்கலாம். இவரை பற்றிய சில நிறையா விஷயங்கள், ஏன்னா அவ்வளவு ஃப்ளூயன்சியாக அவ்வளவு ஈஸியாக பேசுகிறாரு. ஆனால் அந்த அளவுக்கு சொல்ல முடியுமா என்னன்னு சொல்லி தெரியலை. ஆனால் அப்படின்னையில கடைசியில் வளர்த்த கடா மார்பில் பாஞ்சுன்னு பாருங்க, அது மாதிரி நடந்திருக்கலாம். இந்த ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸு அந்த ஏடிஜிபி பர்டிகுலராக ஏடிஜிபி தான் என் கணக்கு. ஐஜி வரைக்கும் கூட அங்கங்கே இருக்காங்க. ஆனால் பெருசாக ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்த மோட்டிவ் காமிக்கிறது இல்லை. தவிர இந்த ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸுக்குள்ளேயே அந்த நம்ம South Indian, particularly Tamil Nadu I P S, North Indian I P S அப்படி ஒரு ஒரு குரூப் இருக்கும். அப்புறம் பார்த்தோம்னா சரியா அந்த கன்ஃபர்டு, ஆனால் அந்த ஆர்ஆர் ரெகுலர் ரெக்ரூட்மெண்ட்டு, அந்த எஸ்பிஎஸ் ஆனால் ஸ்டேட் போலீஸ் சர்வீஸு, அந்த இது அது ஒரு குரூப் இருக்கும். நீங்கள் எப்படி பார்த்தாலும் இந்த சவுக்கு இப்போ நீங்கள் ஆஃப் பண்ணிடலாம், நாலு கேஸ் போட்டுடலாம், இன்னொரு டுபுக்கு வருவார் மறுபடியும், இன்னும் ஒரு ஆறு மாதத்தில் அடுத்த ஆள் வருவார், அவருக்கு தகவல் கொடுப்பாங்க. அதனால் முதல்வர் இதில் முக்கியமாக கவனம் செலுத்தக்கூடியது வந்து இது மாதிரியான அவர்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த பனிப்போர் அது களையப்படணும். என்னன்றதை அவர்கள் அடிக்கடி வந்து மீட்டிங் நடத்தணும். இது ஒருத்தருக்கு ஒருத்தரவே வந்து ரொம்பவே வந்து அந்த புரணி பேசுகிறது மாதிரி ஆயிடுச்சு ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸுக்குள்ளே. அதுதான் இது மெயினான காரணம். அந்த வைட்டல் போஸ்ட்டு பிடிக்கணும். சிஎம்மோட குட் புக்கில் ஒருத்தர் குட் புக்கில் ரொம்ப அட்வான்ஸாக போகிறாரு, அவர் நல்லா இருக்கிறாரு அப்படின்னா ஏதேனும் அவரை பற்றி அட்வான்ஸ் ரிப்போர்ட் வர்ற வைக்கிறதுல தீவிர கவனமாக இருக்காங்க. அது யார் அவங்களுக்குள்ளே தான் சொல்ல முடியும். அதனால் இது ஒரு நல்ல அணுகுமுறையாக தெரியல. ஐபிஎஸ் அளவுக்கு இருக்கீங்க, நல்ல உயர்ந்த பதவியில் இருக்கீங்க, இது மாதிரியான சில்லியான அந்த நடத்தையெல்லாம் விட்டு, ஆனால் நல்ல கான்ஸ்டபிள் லெவலுக்கு ரொம்பவே மெகனானிமஸாக இருக்கிற ஆட்கள்லாம் இருக்காங்க. ஏன்னா அதனால தான் நான் அடிக்கடி சொல்லுவேன், ஐபிஎஸ்க்கு தாங்க அந்த வெல்பீயிங் கோர்ஸு, ஆனால் உளவியலான பயிற்சி, டாப் லெவலில் இருக்கக்கூடிய ஆஃபீஸர்ஸு, இது அவங்களுக்கு தான் இதெல்லாம் தேவைப்படுதுன்னு. அதனுடைய காரணம் தான் இது. ஏன்னா இந்த நம்ம டிபார்ட்மெண்ட்டை பற்றி இவ்வளவு ஈஸியாக, இவ்வளவு எளிதாக, இவ்வளவு கொச்சையாக இது இவர் பேச முடியுது அப்படின்னா இதற்குள்ளே எனக்கு தெரியுங்க, நான் அவ்வளவு நெருக்கமாக இருந்து பார்த்துருக்கேங்க அப்படின்னு சொல்லிலாம் பேசுகிறாருல, அவ்வளோ நெருக்கமாக இவரை சேர்த்துக்கிட்டது தான் காரணம். நீங்கள் ஒரு சிவிலியன்ஸை இந்த அளவுக்கு சேர்த்துக்கிட்டோம்னா இதுதான் வரும். சா நார்மலாக இருக்கக்கூடிய ஒரு போ காவல் நிலையத்தில் கூட ஒரு ஆய்வாளர் வந்து அங்கே இருக்கக்கூடிய ஒரு சிவிலியன்ஸோட பர்சனலாக போய் அவனோட உட்காந்து பாரில் உட்காந்து தண்ணி அடிக்கிறது, இல்லைன்னா லாட்ஜுக்கு வர சொல்கிறது, ரொம்ப ரொம்ப நெருக்கமாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னு வைங்க. ஒரு கட்டத்தில் அவன் இந்த ஆய்வாளருக்கு எதிராக திரும்பிடுவான். இது கட்டாயம் நடக்கும். அதான் சிவிலியன்ஸு நல்ல நட்போடு பழகுறீங்க. நீங்கள் வந்து பொதுமக்களோட இணக்கமாக இருக்கணும், நல்ல ஒரு க்ளோஸ்னஸ் வேணும் அப்படின்னா ஒரு விளையாட்டு போட்டி, அவர்கள் நடத்தக்கூடிய நிகழ்ச்சி, கோயில் திருவிழா, பட்டிமன்றம், அந்த இளைஞர்களோடு அந்த ஊரில் போய் கலந்துரையாடல் பண்ணுறது, அவர்கள் வைத்திருக்கக்கூடிய அந்த நூலக திறப்பு விழா, இந்த மாதிரியான விஷயங்களில் போய் கலந்துக்கிட்டு அந்த ஆரோக்கியமான நல்லுறவை மேம்படுத்தலாம். தனிப்பட்ட அங்கே இருக்கக்கூடிய ஒரு பெரிய மனுஷன் இல்லைன்னா வந்து பெரிய மனித போர்வையில் இருக்கக்கூடிய ரவுடி எலிமெண்ட்டு, இந்த அரசியல்வாதிகள், அவர்களோடு நீங்கள் நெருக்கம் பாராட்டினீங்கன்னு வைங்க, ஒரு கட்டத்தில் இந்த மாதிரி ஆயிரும். அந்த ஆய்வாளருக்கு எதிராகவோ அந்த சப்டிவிஷன் டிஎஸ்பிக்கு எதிராகவோ இதெல்லாம் வந்துடும். இதுதான் இப்போ நான் இதில் பார்க்குறேன். ஆனால் யார் இந்த சவுக்குக்கான சோர்ஸு சோர்ஸு அப்படின்னு சொல்கிறது, அது என்னன்னா இந்த உயர் அதிகாரிகள்கிட்ட அவர் காட்டின நெருக்கம் ஒருத்தருக்கு ஒருத்தர் அவர்களுக்குள்ளேயே போட்டு கொடுத்தது. அப்போ எனக்கு எல்லாரை பற்றியும் தெரியும்ல, ஒருத்தருக்கு ஒருத்தர் போட்டு கொடுக்குறாங்கன்னா எல்லாரை பற்றியும் எனக்கு தெரியும்ல அப்படின்ற அளவுக்கு இலக்காரமாக பேசினது. முதல்வர் இது விஷயத்தில் பார்க்கணும். ஆனால் இது காலங்காலமாக இருக்கக்கூடியது தான். அதான் சொல்கிறேன்ல, நாற்பது வருஷத்துக்கு முன்னாடியே இந்த நிலையெல்லாம் இருந்துச்சு, காலங்காலமாக இருக்கக்கூடியது தான். இப்போ இந்த ஒரு ஐம்பது அறுபது வருஷமாக மாறி மாறி திமுக அதிமுக ஆட்சியில் இருக்கா, அந்த ஐபிஎஸ் டாப் லெவலில் இருக்கிறவங்களே ஒரு அதிமுக போலீஸு ஒரு திமுக போலீஸு அப்படின்ற மாதிரி ஆயிரும். அதெல்லாம் இல்லாத அளவுக்கு எல்லாம் வந்து ஒரே லெவல் தான். எல்லாம் வந்து அந்த எந்த கட்சியை ஆட்சியில் இருக்கிறதோ நம்ம தமிழ்நாடு போலீஸு அப்படின்ற உணர்வில் இருக்கக்கூடிய அளவுக்கு வரணும் மனோபாவம். அப்படின்னா தான் இது மாதிரியான ஆட்கள் தலையெடுக்க முடியாது. காவல்துறை பற்றி கேவலமாக அசிங்கமாக பேச மாட்டாங்க. அதை பார்த்துக்குங்க, சொல்லணும் போல் இருந்துச்சு, அதனால் அது பார்த்துக்குங்க. அடுத்தடுத்த நல்ல பதிவு இல்லை சந்திப்பேன். வணக்கம்.